98 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதிப்புக்குள்ளான பாடசாலை மாணவர்கள் 15,954, இறப்புகளின் எண்ணிக்கை 4, காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை 2. அதேபோன்று வீடுகளுக்கான முழுமையாக சேதமடைந்த வீடுகள் 2ஆகவும் பகுதியாக சேதமடைந்த வீடுகள் 464ஆகவும் காணப்படுகின்றன. அதேபோன்று பாதுகாப்பான அமைவிடங்கள் 59 அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதிலே 1721 குடும்பங்களை சேர்ந்த 5440 அங்கத்தவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அதே போன்று நலன்புரி நிலைய நண்பர்கள் உறவினர் வீடுகளிலே 9,508 குடும்பங்களை சேர்ந்த 29,944 பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அதேபோன்று அனர்த்தத்துக்கு பின்னரான நிவாரண விடயங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் 25,000 ரூபாய் கொடுப்பனவு மற்றும் மாணவர்களுக்கான 15,000 ரூபாய் கொடுப்பனவு விவரங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
இதுல மாணவர் கொடுப்பனவில் வேலணையில 0% இருக்கு. சரியா? வேலணையில 0% இருக்கு மாணவர்கள் கொடுப்பனவு. அதான் அது என்னன்னா, நான் கடைசியாக நடந்த மீட்டிங் நடத்தினான் வேலணையில கரவெட்டியில நடத்தினான். பார்த்தா என்னன்னா, நாங்கள் ஒரு கேள்வியை கேட்டால் சில பேர் கைதட்டுற மனப்பான்மையிலே நிற்கிறோம். ஒரு விஷயத்தை சொல்லிக்கல பார்த்தா அன்னைக்கு கரவெட்டியில வந்து 37 பாதிப்பட்ட கணக்கு இருந்தது. ஆனால் பிறகு குளவத்து அங்காள பக்கம் எல்லாம் போய் பார்க்கல கன வீடு வந்து வெள்ளத்தில் மூழ்கி கன பேருக்கு வந்து காலில் சிலங்கெல்லாம் கிடந்தது. ஆனால் சில பேர் அந்த கொடுப்பனை பெற்றுக்கொள்றதுக்கு பல காரணம் சொல்லிடணும். சரியா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேலணை பகுதியில் பாடசாலை பிள்ளைகள் ஒரு பாதிக்கப்படவில்லை. இப்போ புங்குடுதீவில் ஒரு வீடு இருக்குது, 25 வீடு இருக்குது. அது மழை வந்தாலே வெள்ளத்தில் மூழ்கிடும். பொருத்தமான இடத்துலயே கட்டப்படையாது.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டது போல ரெண்டு விடயம். வேலணையில நாங்கள் இது வந்து நேற்று இரவு 8 மணிக்கு அப்டேட் 8:30க்கு இந்த நேற்று இரவு நேற்று நாங்கள் பிரதேச பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல் நேற்று இரவு 8:30க்கு அப்டேட் பண்ணி உங்களை எல்லாருக்கும் 9 மணிக்கு அனுப்பினாங்க. நான் 8:30க்கும் பிரதேச கேட்கல, அங்கே பாதிப்பு இல்லை என்று தான் சொன்னவர். அதே போல கரவெட்டி நான் ஏற்கனவே 36 குடும்பங்கள் நான் பிரதேச இரண்டா எல்லா மாவட்ட பிரதேச பிரிவிலும் இருக்கையில் நான் பிரதேச கடிதம் எழுதியிருந்தேன். ஏன் இவ்வளவு குறைஞ்சிருக்கு, அது சாத்தியப்பாடு இல்லை, நீங்கள் ஒருக்கா செக் பண்ணி ரீசெக் பண்ணுங்க. இல்லை, பிரதேச உறுதியாக சொல்லியிருந்தவர் அங்கே எந்த பாதிப்பும் இல்லை என்று. ஆனால் திடீரென்று பிறகு 126 குடும்பங்கள் என்று சொல்லி 123 குடும்பங்களுக்குரிய கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இது வந்து உண்மையில நாங்கள் ஏற்கனவே ஒரு மாவட்டத்தில் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தினாங்கள். சுற்றறிக்கைக்கு அமைவாக எந்த விதமான வருமான வேறுபாடுகளும் அற்ற வகையில வீடுகளுக்குள்ள, நிரந்தர வீடுகளுக்குள்ள வீட்டுக்குள்ள தண்ணி போயிருந்தால் அவர்களை பாதிக்கப்பட்டவர்களாகவும், அரை நிரந்தரம் தற்காலிக குடிசை வீடுகளில் இருக்கிறவர்களுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி போகாது விட்டாலும் சுற்றி வர உள்ள நிலத்துல தண்ணி நின்று வீடு ஊறி அல்லது வீடு பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அந்த கொடுப்பனை வழங்க வேண்டிய தீர்மானம் மாவட்ட மட்டத்தில் எடுக்கப்பட்டு ஒரே தீர்மானம் மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படுது.
ஆனா அந்த வேலணையில நீங்க 710 குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களா இருக்கீங்க. மாணவர்களை பூஜ்ஜியத்துல காட்டுறது
சார்
இல்ல,
உண்மையில பொறுத்த பாதிக்கப்பட்ட மாணவர் இருக்கு.
சார்
அதுல முக்கிய விடயத்தை நான் சுட்டி காட்டுறேன். இந்த கிராம சேவையாளர் வந்து அதுக்கு
பாதிக்கப்பட்ட கட்டாயம் இருக்கு. இல்ல என்னண்டா ஆறு டிஎஸ் வேலணை டிஎஸ்
சார் நான் வேலண்டையே சார். என்னண்டா அந்த சர்க்குலரில் சார் ஒரு சின்ன ஒரு சார் இல்லை இல்லை சார், சர்க்குலரில் இருந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனையால இன்றைக்கு எல்லாம் காய்ச்சி 422 எடுத்துருக்கு சார் பிள்ளை.
நீங்க சர்க்குலரை பார்க்கல இருக்கிற இல்ல ஐயா, இன்றைக்கு எடுத்திருக்கீங்க.
விளங்கல.
ஓ, 422 எடுத்துருக்கு.
என்ன முறைப்பாடு
அது இரவு 8:30க்கு இல்லாத விடிய பின்னேரம் வருது.
அந்த சர்க்குலரை வச்சு சார் கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சிட்டாங்க.
இவ்வளோ குடும்பம் 710 ஐயா ஐயா 710 குடும்பம் இடம்பெயர்க்கே பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கு தானே, ஏன் அதை ஒதுக்குறதுக்கு ஏன்
இப்போ இன்றைக்கு விடியெல்லாம் காய்ச்சி 422 எடுத்துருக்கு சார்.
இல்ல சார்,
அங்கே குரல்?
இல்ல, அது இல்ல,
சர்க்குலர்ல இருக்குது எல்லா டிஎஸ்எம் ஒதுக்கி போட்டு தான் போட்டிருக்கு.
இல்ல இல்ல இன்றைக்கு இல்ல
ஜி, என்னண்டா இதுல கிராம சேவையாளர்கள் வந்து தாங்கள் சைன் வைக்க மாட்டோம் மேல நிக்கணும்.
மட்டும் சைபர்
இல்ல இல்ல இன்றைக்கு
சரியா? அது என்ன ஏன் வைக்க மாட்டோம்? டிஎஸ்க்கு பவர் இருக்குது, ஜிஏக்கு பவர் இருக்கு செய்யறதுக்கு.
இல்ல இல்ல
அவ என்ன வைக்க மாட்டேன்னு சொல்றது?
இல்ல என்னண்டா இன்றைக்கும் கூட மாணவற்ற தரவுகள் எடுத்து கொண்டிருக்கிறான். ஆனா அங்கிருந்து முறைப்பாடு வருது, கிராம சேவர் இல்ல வேற ஒரு உத்தியோகத்தராக இருந்து இந்த தரவுகள் எடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையாவே என்னடா கிராம சேவகர்கள் அங்க இருக்கிற இல்ல ஆபீஸ்ல கூடுதலாக இல்ல எல்லாரும்
சேவையாளர்கள் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. ஏனென்றால் மாவட்டத்தில் 435 கிராம அலுவலர்கள் எங்களுக்கு 60 வெற்றிடம் என்ன இருக்கு. அப்ப 60 வெற்றிடம் இருக்கிற காரணத்தினால அந்த கிராம அலுவலர்கள் வெற்றிடமான ஆக்டிங் டியூட்டி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
இல்ல
அதே போல சமுர்த்தி உத்தியோகத்தர்களும் 90 உத்தியோகத்தர்கிட்ட வெற்றிடம் இருக்கிறபடியால் அவையில் 2 ஆக்டிங் டியூட்டி பார்க்க வேண்டி இருக்கிற காரணத்தினால ஏதோ ஒரு வகையில இந்த புள்ளி விவரங்கள் எடுக்கணும்.
இல்ல ஒரு ஜிஎஸ் பிரிவில 3 உத்தியோகத்தர் இருக்கிறான்.
ஆனால்
ஆனா உண்மையாகவே என்னடா எங்களுக்கு மக்கள் தர முறைப்பாடை தான் நாங்க சொல்றோம். மக்கள் இன்றைக்கு கோல் பண்ணி சொல்றாங்க இதை தொடர்பு, அதைத்தான் நாங்க இங்க புலப்படி எந்த முறைப்பாடு இல்லை.
இதுல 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 ஏதாவது வழுக்கள் ஏற்பட்டிருக்கலாம்.
ஒரு வலுவும் ஏற்படாது. ஏனென்றால் சைபர் என்று வலு வராது. இப்ப நான் சொல்றேன் 425ல 300 வந்தா அது வலு. சைபர் என்று சொன்னால்
நான் நினைக்கிறேன் ஏதாவது தவறுகள் நடந்து விடுபட்டிருக்கலாம். இப்ப நான் நினைக்கிறேன் நீங்கள் கிராம அலுவலரோட கதைச்சு அந்த பிள்ளைகளுக்குரிய சந்தர்ப்பம்.
சார்.
ஏன்னா வீட்டின் வாசலுக்கு தண்ணி வந்தாலே டொய்லெட்டின் வீட்டின் இது வெளியில வந்துருக்கு தானே, வெளியே போயிடாத நிலைமை இருக்குதானே. அப்ப நீங்கள் அதை அக்செப்ட் பண்ண வேணும்.
ஊழியர் பற்றாக்குறை என்ற ஒரு சட்டை சொல்ல இல்லாத எத்தனையாவது டிஓசி
இல்ல, இதுல
இல்ல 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 நீங்கள் அப்படி
விலகிடுவது.
இல்ல,
ஒரு குற்றச்சாட்டை சொல்லலாது. ஏனென்றால் அந்த படிவம், அந்த விண்ணப்ப படிவத்துல நாளைக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் கையெழுத்துறார்கள். கிராம அலுவலர், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், அதற்கு மேலதிகமாக பிரதேசத்துடைய அனர்த்த நிவாரண சபை உத்தியோகத்தர். அப்ப அவர்கள் தான் போய் பார்க்கணும்.
இதுல வந்து அரச உத்தியோகத்தர் இல்லாதவங்க தான் பதில், அதுதான் நான் சொல்றேன்.
இல்ல,
இதுல வந்து இன்னொரு பிரச்சனை சரியா?
ஒரு சில இடங்கள்ல அந்த முறைப்பாடுகள் இருக்கின்றன. நாங்களும் நேரடியாக கண்டிருக்கிறோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நேற்று இரவு 8:30 வரைக்கும் வேலணையிலிருந்து பிரதேச செயலாளர் ஜீரோ தான் சொன்னவர். அப்ப நாங்கள் ஒன்றும் செய்யலாம்.
சரி, இந்த
எனக்கு இருக்கா சொல்லுங்க, இந்த வேலணையில மட்டும் என்ன
பிரதேச செயலாளர்களுக்கு ஒரு விடயம் இருக்குது. என்னென்னா இப்ப இந்த
ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். அந்த வேலணையில மட்டும் என்ன சர்க்குலர்ல இஷ்யூ வந்தது? மற்ற எல்லாருக்கும் ஒரே சர்க்குலர் தானே போயிருக்கு.
இல்லை, என்னடா சார், அதில் ஒரு வசனம் ஒன்று இருந்தது. வீடு பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஒரு விஷயத்தை வச்சு டிஎஸ் மாதிரி சைன் பண்ண இயலாண்ட ஒரு பிரச்சனை வந்தது.
விளங்கல, என்ன இருந்தது?
மைக்கை கிட்ட வச்சு சொல்லுங்க, கேட்கல.
வீடு பேரிடர் சூழ்நிலை காரணமாக சேதமடைந்த மாணவர்கள் என்ற இதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தவங்க. இன்றைக்கு விடிய திருப்பியும் எங்களோட மற்ற சர்க்குலரை விட்டு எல்லாம்
நீங்கள் ஏன் டிஏட்ட கால் பண்ணி கேட்கல அந்த சர்க்குலர்ல இருக்கிறது எப்படி இருக்குன்னு?
அப்ப
ஒரு வசனம் பிள்ளைன்றதுக்காண்டி 340 சர்க்குலர் கொடுங்க, அவ்வளவுதான்.
சங்கிலி
இல்லை சார், இன்றைக்கு எடுத்த எல்லாம் காலையில் முழு செய்து 422 எடுத்திருக்கிறோம் சார்.
பாருங்க, சங்கிலிப்பாயில வந்து 4622 பேர் வந்திருக்கு. அட என்ன ஜீரோ ஒன்று போடுறதுக்கு என்ன இது சர்க்குலர் விளங்கையில அடி பக்கத்து டிஎஸ் மேடம் டிஏ நீங்க தொடர்பு ஒன்று கேட்கல, கேட்டுக்கலாம் ஒரு விஷயத்தை.
இல்ல, நாங்கள் சொல்ற ஒரு சின்ன பிள்ளையால ஒரு பிள்ளைக்கு 25,000 15,000 ரூபாய் காசு போச்சுன்னா பெரிய பிரச்சனை அது.
அரசாங்கம் வழங்குறதை நீங்க தடுக்கிறீங்க. அரசாங்கம் இந்த மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் கொடுக்குது, அதை கொடுங்க தயவு செய்து.
சார் எடுத்து கொடுத்தது 422 எடுத்தாச்சு சார். இல்லை, அதுக்கு பிறகு தான் சார் வந்தது.
இல்லை,
சரி, அப்ப வந்துட்டு தானே, வந்துட்டு தானே, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
இந்த
இல்லை, நான் நினைச்சேன்
டிஎஸ் மார்கள் ஒரு விஷயம், இது இந்த பிரச்சனை வந்து சரியா ஒரு தடவை பல தடவை உங்களுக்கு பேசப்பட்டிருக்கு. ஆன்லைன்லையும் பேசப்பட்டுச்சு, ஜூம் லிங்க்லையும் பேசப்பட்டுச்சு, இந்த நேரடியாக இந்த சர்க்குலர் கூட அனுப்பியும் பேசப்பட்டுச்சு. அப்ப அப்படியாப்பட்ட நிலைமையில இருந்து கொண்டு தான் இப்படியாப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்குது ஒன்று. அதனால வந்து உடனடியாக இதை நிவர்த்தி செய்யுங்கன்னு கேட்டா இந்த 25,000 எடுத்து என்ன செய்ய போறாங்க? அது யாருக்கு கொடுக்குறோம்? நம்ம ஆட்களுக்கு தானே கொடுக்குறோம். கொடுங்க. அதாவது நான் சொல்றேன், அசாதாரணமான முறையில கொடுக்க வேண்டாம், அப்படி இருந்தா கொடுக்க வேண்டாம் சரியா? அது நீதியான முறையில கொடுக்க வேண்டிய ஆட்கள், வறுமை கோடுக்குள்ள ஆட்கள், பட்ட ஆட்கள் உண்மையிலே போகணும். உதாரணம் சொல்லுங்க, உங்களுக்கு நான் போன ஒரு சில இடங்களுக்கு இந்த வல்வெட்டில வட்டுக்கோட்டையில தீவிர தண்ணி வீட்டுள்ளுக்கு தண்ணி போக சரியா? ஆனா ஆட்கள் வேலைக்கு போக இயலாது, பிள்ளைகள் படிக்க போக இயலாது. 4 நாட்களாக அதே தண்ணி அப்படியே இடத்துல நிற்கும். அப்ப அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது? இது வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற ஆட்கள்.
அதனால தான் ஜனாதிபதி கிட்ட நாங்கள் சொல்லும்போது ஜனாதிபதி எந்த விதத்திலும் பார்க்காம கொடுங்கன்னு சொன்னார். அதுக்கேட்டு தான் நாங்கள் 18,000.
தலைவர் கரவெட்டியில வந்து 129 இருக்குது.
அப்ப அதனால வேண்டி சரி
மேலும் பாதிப்பட்டால் இருக்கலாம் கரவெட்டியில.
ரைட், கொஞ்சம் இருங்க. அடுத்து இன்னொன்று, நாங்கள் டிஎஸ்கே எங்கட அதாவது எங்கட இந்த என்ன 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 ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்துக்கு வந்து முறைப்பாடுகள் கொஞ்சம் இருந்துச்சு. அதுல சங்கானையில 74 முறைப்பாடுகள் வந்தது, சண்டிலிப்பாயில 25 முறைப்பாடுகள் வந்தது, யாழ்ப்பாணத்துல 268 பேரிட முறைப்பாடுகள் வந்தது. கோப்பாய்க்கு 5, நல்லூருக்கு 78, உடுவில் 2, தெல்லிப்பளை 3, கைட்ஸ்க்கு 1, மொத்தமாக 456 பேருடைய லிஸ்ட் ஒன்று நாங்களும் தயாரித்து நாங்கள் உங்களுக்கு ஜிஎஸ் ஊடாக டிஎஸ்க்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்தோம். இதற்களுக்கான இதெல்லாம் நடவடிக்கை எடுத்தீங்களான்னு கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளதான் நான் கேட்கிறேன்.
என்னடா வேலணையில
இவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்களா, இவர்களை தேடி பார்த்தீர்களா?
சார், இதுல ஒரு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்றால்
இல்ல, வேலணையில 25 வீட்டு திட்டத்துல ஒரு வீட்டு புங்குடுதீவு அவையில் விட்டுட்டு மழை வர போதுன்னு வேலைக்கு போயிட்டுனா வேற வீட்டுல.
புங்குடுதீவு.
அப்ப அந்த வீட்டுக்கு இந்த வயதுல கொடுப்பன கொடுக்கல. எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டது பிறகு ரஜினி நம்பிக்கை போட்டேனா அந்த இது ஏனெண்டாவே வீட்டை விட்டு வேலைக்கே போயிட்டுனமா மழைக்கு முதலே, அதனால கொடுப்பன கொடுக்கலான்னு ஜிஎஸ் சைன் வைக்கல.
இதுல ஜிஏ ஜிஏ நான் இதுல கேள்வி கேட்கிறேன். ஜிஏ நான் ஒரு கேள்வி நான் கேள்வி கேட்கிறேன்.
அது நேரே
இதுல வீட்டுக்கு காசா ஆக்களுக்கு காசா கொடுத்தீங்க?
வீட்டுக்கு தான் காசு.
ரைட். அவையில் மீள குடியேறணும்னு சொன்னால் அவை வீட்டை துப்புராக்கி தான் போகணும். அவை வீட்டை துப்புராக்கி தான் போகணும். இது ஆக்களை கொடுக்குறதா நீங்க இல்லைன்றீங்க.
இல்ல
ஒரு ஆக்கள் வந்து பிள்ளை குட்டிகள் இருக்கிறார்கள், ஏற்கனவே மழை வரும்னு தெரிஞ்சிருந்தால் அவை விட்டுட்டு போயிருக்கணும்.
இல்ல கொஞ்சம் இருங்க. சரி சரி ராஜீவன்,
வளமையே வெள்ளம் வர்ற இடம் தான்.
இப்ப திருப்பி வரணும்னு சொன்னால்
ராஜீவன் வேற ஒன்றும் இல்லை. இந்த டிஎஸ் மாதிரி தான் பொறுப்புகள் இதுக்கு.
இல்லை சார், நான் சொல்றேன் இல்லை டிஎஸ்ஆர்ல நான் மறுபடியும் சொல்றேன்.
என்ன எல்லாருமே இல்லை, எல்லாரும் வந்து பிரச்சனை இல்லை.
என்னென்றால் இது சம்பந்தமாக நாங்கள் பிரதேச தினமும் இது சம்பந்தமாக அப்டேட் எடுக்கிறாங்க.
சொல்லுங்க.
எங்களுக்கு உண்மையாக ஆரம்பத்தில் இருந்த வெள்ள பாதிப்பு 14,624 தான் எங்களுக்கு வெள்ள பாதிப்பாக இருந்து, அதுக்கு நாங்கள் அந்த புள்ளி விவரத்தை அனர்த்த நிவாரண சேவைகளுக்கு அனுப்பினோன்னே அனர்த்த நிவாரண சேவைகள் அந்த புள்ளி விவரத்துக்கே நிதியை எங்களுக்கு விடுவித்தது. அதன் பிரகாரம் நாங்கள் பிரதேச செயலகத்தை விடுவித்தினார்கள். அதற்கு பிறகு கிரீவன்சஸ் எங்களுக்கு மக்கள்கிட்ட இருந்து முறைப்பாடுகள் கிடைத்த வகையில் நான் பிரதேச செயலாளருக்கு சொல்லியிருக்கிறேன். பிரதேச செயலகத்தினுடைய பதவியில உத்தியோகத்தர்களை கொண்ட குழுவை நேரடியாக போய் பார்த்து அதனுடைய நிலைமைகளை அவதானித்து, ஏன்னா வெள்ளம் வற்றி இருக்கும், நேரடியாக போய் அவதானித்து ஓரளவுக்கு விளங்கி கொள்ளலாம். அதன் அடிப்படையில் விசாரணை செய்ய சொல்லி சொன்னது. அதன் அடிப்படையில் எங்களுக்கு 1905 என்ற அந்த முறைப்பாடு இலக்கத்திலிருந்து எனக்கு 12 முறைப்பாடுகள் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்திலிருந்து கிடைத்தது. அதில் நான் ரிப்போர்ட் பண்ணி பார்த்த இடத்துல 4 பேருக்கு ஏற்கனவே பிரதேச செயலாளர் கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கு. மற்ற ஆட்களுக்கு தகுதி இல்லை. அது ஒருவருக்கு எங்கிட்ட குழு போய் பார்த்து, மாவட்ட செயலகத்தின் குழு போய் பார்த்து ஒரு ஆளுக்கு புதிதாக சேர்க்க சொல்லி சொல்லியிருந்தது. அப்ப இதுல முறைப்பாடுகள்ல 100% உண்மைத்தன்மையும் இல்லை என்றதும் இருக்கு, சில வேளைகளில் உண்மைத்தன்மையான விடயங்களும் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு பயனாளி என்னட்ட வந்திருந்தவர் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் இருந்து. நான் உடனடியாகவே அந்த பயனாளி என்னுடைய அலுவலகத்தில் இருக்க வச்சுட்டு தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் டெலிஃபோன் பண்ணி கேட்ட இடத்துல அவர் ஏற்கனவே அந்த வீட்டை வித்துட்டு உடுவில் பகுதியில் போய் குடியேறி இருக்கிறார். ஆனா வந்தது தெல்லிப்பளைக்கு வீடு கட்டு இது தயாரிச்சிட்டோம். அதே போல ஒரு சில பிரதேச செயலாளர் பிரிவில் இருந்த கிராம அலுவலர்கள் பார்க்காத சந்தர்ப்பங்களும் உடனடியாக இருக்கிற சந்தர்ப்பம் இருக்கு. ஏனென்றால் இந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு இருக்கின்றது. அந்த நேரத்தில் சுற்றறிக்கையில் அவர்கள் உண்மையில அந்த கடமையை தவறினால் உரிய நேரத்தில் செய்யாத சந்தர்ப்பங்களும் ஒரு சில பிரிவுகள் இருக்கின்றது, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் பிரதேச செயலாளர்கள் முழுமையாக இதை பரிசீலித்த வகையில எங்களுடைய எண்ணிக்கை 14,000-இலிருந்து 19,000 நேற்று பிற்பகல் இரவு 8:30க்கு 20,023 வரைக்கும் நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம். குறிப்பாக கரவெட்டி பிரதேச செயலாளர் 36 தான் பாதிக்கப்பட்டவர்கள் தந்தாலும் பின்னைய நிலைமையில அவர்கள் மீளாய்வு செய்த படிப்பில் 123க்கு கேட்ட இடத்துல நாங்கள் அதுக்குரிய அனுமதியை கொடுத்திருக்கோம். இனி ஒரு மாதம் கடந்த நிலையில நாங்கள் இனியும் இந்த டேட்டாவை மாத்துறதுன்றது எங்களுக்கு உண்மையில எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்.
மற்றது என்னண்டா, நான் ஒன்று சொல்ல வர்றேன்.
இல்ல,
என்னடா டிஎஸ் என்னண்டா ஜனாதிபதி ஒரு கொடுப்பனவு கொடுக்க இல்லைன்னு ஜனாதிபதி செயலகத்துக்கு எடுத்து அங்க டிஎஸ் ஆஃபீஸுக்கு எடுத்து கதைச்சு ஓமன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய பிறகு அந்த டிஎஸ் ஆஃபீஸில் போக அங்க வந்து விரட்டி போட்டு அனுப்பினவன எந்த விதத்திலையும் கொடுப்பன ஜனாதிபதி செயலகத்தை விட தங்கள்லாம் கையெழுத்து வைக்கணுமெண்டு ஒரு டிஎஸ் சொல்லி விரட்டி இருக்கிற அந்த பிள்ளைய. அந்த பிள்ளை திருப்பி வந்து இஞ்ச முறையிடுது. இன்றைக்கும் அந்த பிள்ளைக்கு அநீதி இழைக்குது. அப்ப ஜனாதிபதி செயலகத்துக்கு கால் பண்ணி பிறகு அங்கேருந்து ஜனாதிபதி செயலகத்திலேருந்து ஒரு டிஎஸ் ஆஃபீஸுக்கு கனெக்ட் பண்ணி பிறகு அந்த பிள்ளைய கூப்பிட்டு
எந்த டிவிஷன் சொன்னா நல்லா பொதுவா சொல்லாம
சொல்ல வேண்டி கேட்க நீ மாற்றுங்க, நீ மாற்றுங்கன்னு தான் சொல்றேன் நீ. அப்ப இது வந்து அரண்மனை கூட கம்ப்ளைண்ட் இருக்குது.
15 பிரதேச செயலாளர் இருக்கிறாங்க.
ஜி என்னன்னா ரெண்டு பக்கம் பிள்ளை இருக்கு, எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம்.
அப்ப என்னண்டா நீங்க கொடுப்பனா அப்புறம் பழி வாங்குறது இல்லையா?
பயனாளிகள் பேரை வெளியில ஒட்டுங்கோ பிரதேச
அப்போ
ஒட்டியாச்சு ஒட்டியாச்சு ஒட்டியாச்சு.
அதுதான், அவ்வளவுதான். That's all. அதுல கம்ப்ளைண்ட் கிடைக்கல.
100% பயனாளி என்ற பேர் ஒட்டியாச்சு.
ரைட், அதுதான்.
இல்லை, அந்த புங்குடுதீவில் தண்ணிக்கு இருக்கிற வீடு 25 வீடும் தண்ணிக்கு மூழ்கும். சரியா? அப்போ ஒரு ஆளுக்கு மாத்திரமே கொடுக்கல. அந்த அவைகள் வந்து திருப்பி அதை மீள குடியேற வேண்டிய தேவை இருக்குது.
சார் என்னென்றால் அவ நீண்ட நீண்ட காலத்துக்கு முதலே வெளியில் போயிட்டான். அதால தான் ஜிஎஸ்ஆல அது கொடுக்கலாம போனேன். ஏன்னா வீட்டை விட்டுட்டு போன கன பேர் இப்போ எங்களுக்கு வீட்டை விட்டு போனாங்களா அவங்க
இல்ல,
அவ சொல்றா என்னன்னா தான் திருப்பி வரணும் அந்த வீட்டை.
அப்ப
சார்
அதைத்தான் நாங்க கேட்கிறோம்.
வீடு மறுகொடுப்பல்லோ?
அந்த வீட்டை
வீட்டுக்கு காசா ஆளுக்கு காசா?
இல்லை இல்லை சார்,
அவ திருப்பி வரணும்னு சொல்றா.
வீட்டுக்கு காசு
என்னென்னா இப்போ
இல்ல, அவ வந்து எங்கேயும் கொடுப்பன எடுக்கல தானே, வேற எங்கேயும் எடுக்கல தானே,
வீட்டை கட்டி போட்டு அந்த
என்னடா
அதே வேலணை பிரதேசத்துல வேற எங்கேயும் இருக்கிறா. அப்ப கனகாலம் இல்ல. அப்ப நீங்கள் வேற எங்கேயும் கொடுப்பன எடுக்காட்ட அந்த வீட்டு திட்டத்தை கொடுத்தா 25 கொடுத்தா துப்புராக்கி கொண்டிருக்கிறோம். என்னோட லெவல் சீட் எல்லாம் உடைஞ்சிருக்குது.
இல்ல இல்ல
படம் எடுத்து இந்த வீட்டுல என்ன இருக்கிறேன்னு கேட்கிறோம். இப்ப
இல்ல, இன்றைய கூட இப்ப நான் இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முதல் கூட சாவகச்சேரியில மினிசுவில் பகுதியில மாற்றுத்திறனாளிகளுடைய குடும்பம், மினிசுவில் இருக்கிற 6 குடும்பம் அங்க இருக்க முடியாது என்று வெளியில போய் வீட்டுல வாடகைக்கு எடுத்து இருக்கிறோம்னு சொல்றேன். நான் உடனடியாக பிரதேச தொடர்பு கொண்டு அவர்களுக்குரிய 25,000 ரூபாய் 3 மாதத்துக்குரிய 3 மாதத்துக்கு தலா 25,000 ரூபாய் படி வாடகை நாங்கள் கொடுக்கிறோம். சுற்றறிக்கை இருக்கு. இப்ப நான் பிரதேச சொன்னா அந்த வீடு உண்மையாக அவர்கள் வெளியில போய் வேறு வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு 3 மாதத்துக்குரிய 25,000 ரூபாய் வாடகையும் 25,000 ரூபாய் படி 3 மாதத்துக்கு கொடுக்க சொல்லினோம். அதே வேளையில இதுக்கு அடுத்த கட்டம் உபகரணங்கள் அல்லது வீடுகளுடைய சேதத்துக்காக 50,000 ரூபாய் ஒரே தடவையில வழங்கக்கூடிய ஏற்பாடு இருக்கு. இதுவரையிலும் எங்களுக்கு 3 பிரதேச செயலாளர் பிரிவில் தலா ஒவ்வொரு வீட்டுக்கு 50,000 ரூபாய்க்குரிய கோரிக்கை மட்டும் கிடைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் பிரதேச செயலாளர்லேருந்து கிடைக்கிற கோரிக்கையை மாவட்ட செயலகம் அனுப்பலாமே ஒழிய மாவட்ட செயலகம் அதில் மாற்றம் செய்யறதுக்கு எந்த அருகதையும் இல்லை.
கௌரவ தலைவர் அவர்களே, இங்கே தொடர்ந்து எங்களுடைய மாவட்டத்திலே இந்த அனர்த்த அழிவின் போதான தரவு சேகரிப்பு தொடர்பான விவரங்களிலே தொடர்ச்சியாக பிரச்சனைகள் நிலவி வருகின்றது. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற போது அரசியல் தலைமைகள் அரச உத்தியோகத்தர்களை நோக்கி அவர்கள்தான் செய்யவில்லை என்றவாறு கருத்து தெரிவிப்பதாகவும், அதே நேரத்திலே இங்கே பார்க்கின்ற பிரச்சனைகளை பார்க்கின்ற போது ஏதோ சுற்று நிருபங்களிலே மயக்கம் காணப்படுகின்றது போல தெரிகின்றது. அப்படி என்றால் அதை உயர்பீடத்திலே இருக்கின்ற அரசியல் தலைமைகள் அதிலே மாற்றங்களை செய்து வழங்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் சும்மா மக்களுக்கு அப்படி அல்லாது விட்டால் அது தொடர்பாக உரிய விசாரணைகளை செய்து
இல்லை, சுற்று நிருபம் வடிவாக கிளியரா சொல்லியிருக்குது. சரியா?
சொத்து நிறுத்த மயக்கம் ஒன்றும் இல்லை, அது ஜிஏ மட்டத்தில்.
விடயங்களை வெளியிட வேண்டும். தனியாக ஒரு அதாவது ஏதோ வெளியிலே இருந்து பார்க்கின்ற போது அரச
இல்ல இல்ல இல்ல, சொத்து நிறுவனத்துல பிரச்சனை பிரச்சனை இருக்கு. நீங்க கதைக்கலாம் தானே தொடர்ந்து.
இல்ல
நீங்க மக்களை
நிர்வாக நிலையிலே ஏதோ பிழையாக செயற்படுகின்றது போன்றும் கருத்துருவாக்கம் செய்ய முடியாது.
இல்ல
இதே நேரத்திலே தெளிவாக நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் மக்களுக்கு 100% சென்றடைய வேண்டும். அதிலே எந்த விதமான நெகிழ்ச்சி போக்கும் காட்ட முடியாது.
சரி சரி மிலோஸ், சரி தவிசாளர் அவர்களே, தவிசாளர்
ஆனால் இங்கே இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு சரியான நிர்வாக பொறிமுறை ரீதியான தீர்வு காணுங்கள்.
இல்ல தவிசாளர், இல்ல
கதையை மாத்தாதீங்க நீங்க, சரியா? கதையை மாத்த விடாதீங்க.
கௌரவ தவிசாளர், என்னென்றால் சுற்றறிக்கையில எந்த விதமான, ஐயா ஒரு நிமிஷம் சொல்லிட்டேன், சரிதானே?
அது
அவர் சொல்லிட்டாரு ஐயா, அது நீங்க ஏன் கேட்கறா கேட்கும்.
ஐயா, அவர் வந்து கதையை மாத்த டைவர்ட் பண்றாரு.
இல்ல இல்ல
ஐயா, மாவட்ட குழு கூட்டம் நடந்தது.
ரைட், நாங்கள் சுற்றறிக்கை சம்பந்தமாக
சரி சரி சரி.
ஏனென்றால் சுற்றறிக்கையிலே பிரச்சனை காணப்பட்டால் நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த அளவு அரசாங்க உத்தியோகத்தர்களும் கணக்காய்வின் முன்னும் ஊழல்வாதிகளாகவும் காட்டப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
இல்ல
அதே நேரத்தில் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களிலே எந்த மாற்றத்தையும் அரசாங்க உத்தியோகத்தர்கள் தடுக்கக்கூடாது.
நீங்க தனிப்பட்ட அக்கௌண்ட்டுக்கு எடுக்கிறீங்க. அவைய
அந்த
அது வேறு விடயம்.
கணக்கு இலக்கத்துக்கு தான் போகுது, வங்கி இலக்கத்துக்கு தனிப்பட்ட.
அதுக்கான வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும்.
அந்த நேரத்துல நாங்கெல்லாம் அரசியல்வாதியா இருப்போம், அப்ப நாங்க பார்த்துக்கொள்றோம். மயக்கம் தயக்கம் ஏதாவது இருக்கும் உங்களுக்கு?
சார், அந்த சர்க்குலர் சம்மந்தமாக சொல்லலை சார். சார், அந்த சர்க்குலர் சம்மந்தமாக சொல்லலை சார். இதுல இருந்து ஒரு விஷயத்தால அவங்க ஜிஎஸ் ஆக்களை எனக்கு சைன் பண்ணி தாரத்துக்கு மறந்துட்டாங்க. அப்போ அதால தான் நான் காலையில் போய் எங்களுக்கு என்ன சார், ஜிஎஸ் ஆக்கள்கிட்ட சிக்னேச்சர் எடுக்காட்டி நாங்கள் அடுத்த வேலை செய்யலாது. அதால் அப்படி அதுக்கு மேலே போகிறதாக இருந்தால் நாங்கள் அந்த எங்களுக்கு தரப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு குழு அமைச்சு தான் சார் செய்யணும். அதால் இன்றைக்கு விடிய காலமே அவங்கள 3 பேரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாம் கதைச்சதுக்கு பிறகு தான் இந்த 422 நான் எடுத்தேன் நான் சார்.
இல்ல இல்ல, இந்த டிஎஸ் ஆக்களை இல்ல இல்ல, டிஎஸ் ஆக்கள் இந்த குழப்பி விட்டது ஒரு சட்ட வல்லுநர் தான் இதுல இருந்து.
டிஎஸ் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு கேள்வி. ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இளங்கோவன், ஒரு நிமிஷம்.
ஏனெண்டா இந்த சர்க்குலர்ல நீங்க திருப்பி காசு கொடுக்கணும் என்று டிஎஸ் ஆக்களும் சொல்லி இருக்கிறேன்.
இளங்கோவன், ஒரு நிமிஷம். இங்க எனக்கு ஒரே ஒரு கேள்வி உங்கள்ட்ட அந்த சர்க்குலர்ல
அப்ப என்ன கொடுக்குற காசையும் குழப்புற விதமா தான் சட்ட வல்லுநர்கள் இருக்கிறோம். இங்க அவையில இந்த தில்லு முள்ளால தான் டிஎஸ் ஆக்கள் பயந்து போய் நிக்கிறோம். ஆனா இதுல இந்த வகை ஊழல் இல்லை.
ஐயா
அவைகளுக்கு கொழும்புல சொகுசா இருக்கலாம், வேட்டியை கட்டி கொண்டு இங்க வந்து வேட்டியை கட்டுற கொழும்புல கோட்டோட இருக்கலாம்.
இளங்கோவன் ப்ளீஸ், என்னண்டா அந்த சுற்று நிருபத்துல பிழை இருக்கு, பிரச்சனை இருக்குண்டா நீங்க எழுத்து மூலம் டிஏட்ட கேட்டிருக்கலாம் தானே?
அப்ப அந்த சட்ட வல்லுநர் சொல்றாரு ஆணித்தரமாக இப்படியான தில்லு முள்ளு விளையாடாங்க.
எழுத்து மூலம் இந்த சுற்று நிருபம் விளங்க
இந்த தவிர தான் டிஎஸ் ரெடி ஆகுறீங்க.
ஏன்னா இல்லை, நேற்று தான் சார், நேற்று தான் இந்த வேலை துவங்கினது.
அவையில டெய்லியும் தள்ளுவ மட்டும் விரட்டுறார் ஒரு தவிசாளர்.
அப்போ நேற்று துவங்கினதால் இல்லை,
இப்ப உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே சுற்று நிருபத்துல?
தெரியுதுதானே?
பிரச்சனை இல்லை.
சரி, சுற்று நிருபத்துல
பிரச்சனை இல்லை தானே? விலை கொள்ளுங்களேன்.
சார் என்னண்டா
நாங்க இந்த சுற்றறிக்கையின் மூலமாக இந்த சர்க்குலர் மூலமாக எந்த விதத்திலையும் இங்க இருக்கின்ற அரசு அதிகாரிகளை பாதிப்படைய விடுவது இல்லை. அதுக்கு நாங்க இருக்கோம்.
இது சார்.
அதாவது நாங்க இருக்கிற ஜனாதிபதி தெளிவா சொல்லி இருக்கிறாரு, எந்த விதமான சிக்கலும் இல்லை. பல தடவைகள், அதாவது இந்த டித்வா புயல் ஏற்பட்டதுக்கு பிறகு பல தடவைகள் இந்த சுற்றறிக்கைகள் மாற்றி அமைக்கப்படும்.
எக்ஸாக்ட்லி கவுண்ட் பண்ணி வச்சுறாங்க.
என்ன தம்பி? சரியா? பல தடவை மாற்றி அமைக்கப்படும். அதனால வந்து எந்த விதமான மயக்கம் சிக்கல் இல்லை.
தலைவர் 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 ஒரு கருத்து என்னண்டா, இது வந்து டிசிசி சேர்மன்மாருக்குள்ளதானே இந்த தகவல்களை கொடுக்கும். அப்ப ஏற்கனவே தனியாக டிஎஸ்ல மட்டும் நாங்கள் பிழை இல்லை, டிசிசி சேர்மன்மாரும் இதில் தலையிட்டிருக்கணும் தானே இந்த புயலுக்கு பிறகு. இப்போ நாங்கள் அதை தவிர்த்து தனியாக உத்தியோகத்தர்கள் நான் குழப்பிட்டோம் சர்க்குலர் பார்க்கலன்னு சொல்லாமல் தற்செயலாக இதில் இனி நாங்கள் இதை விவாதத்துக்கு உட்படுத்தாமல் தவறு பொறுமை கதைக்க விடுங்க, தயவு செய்து கதைக்க விடுங்க.
இல்ல இல்ல, தலைவிட்ட வடியா இல்ல தகவல் தெரியாது.
முதலாவது நீங்கள் இந்த குட்டி நாயர் மாதிரி கதைச்சு கொண்டு இருக்கக்கூடாது. பொறுமை கொஞ்சம். நான் கேட்குறேன் என்னண்டா, பொறுமை கொஞ்சம் பொறுமை கதைக்க விடுங்க.
இல்ல, கை தட்டுற இடம் இல்ல.
இல்ல என்னன்னா
நீங்க நான் கேட்க
கொஞ்சம்
என்னண்டா இதுல பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து குட்டி நாய் பெரிய நாய் ஒரு
அங்க யார் குட்டி நாய் பெரிய மனுஷன்
என்னண்டா
யோசிங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து,
இங்க வார
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் பார்லிமெண்ட் கேட்கறது இங்கிலீஷ்ல உங்களை வாசிக்கலாம்.
கொஞ்சம் கதைக்க நான் கதைக்கிறேன். நாங்கள் கதைக்கிறது இந்த விஷயத்துல தவறு நடந்திருந்தா அதை திருத்த பாருங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாயின்னு கதைக்கிறது உங்களுக்கு படிப்பறிவு இருக்கும்.
சும்மா விஷ பைத்தியம் மாதிரி தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். உனக்கு என்ன போய் சார்?
இது பாராளுமன்றம் இல்ல இல்ல, அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை
சுரேந்திரன்
16 பேரோட நாங்க இங்க கதைக்கிறோம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாயின்னு கதைக்கிறது
நாங்கள் இவ்வளவு நேரம் பொறுமையா தான் இருக்கிறோம். இவ்வளவு நேரம் பொறுமையா தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கும். சும்மா
இல்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குட்டி நாயன்னு சொன்னது இல்ல, அவட
கொழும்புல கொழும்புல கோட் போடுறதுக்கும் வேட்டி கட்டுறதுக்கும் இங்க தேவை நீ
அப்படி சொன்னது.
அங்கே தேவை நீ கதைக்க வேண்டிய விஷயம் இங்க கதைங்க. டிசிசி
சேர்மன் தான் சேர்மன்
சும்மா விடாம போன் எடுத்து நேராக
சரி, இந்த வேற யாரும் வச்சுக்கொள்ளும். இங்க என்னடா தலைவர் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. தலைமையிலும் அப்படி, இந்த தமிழரசு கட்சியின் தலைமையிலும் அப்படி, கை நாட்டு கேஸ் விஜயும் அப்படி, அதே இந்த பிரதேச உறுப்பினர்களும் அப்படி.
போன நிப்பாடுங்க நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான, இல்ல இந்த மாதிரியான இந்த கதையெல்லாம் இல்ல இல்ல அமைச்சர், இல்ல இல்ல, நாங்க மரியாதை இல்லாம கதைக்கிறோம் தானே நீங்க அமைச்சர்.
அமைதியா இருங்க.
இல்ல, இந்த கதை கை நாட்டு வேலையெல்லாம் போனா நாயே மனிதாண்டு எனக்கு அது பெரிய வேலை இல்லை திருப்பி கேட்கறதுக்கு. நான் சொன்னேன், இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கதைக்க வேணாம்னு தான் சொன்னேன் நான். இதெல்லாம் பத்து 15 நிமிஷம் பாராளுமன்றத்தில் இருந்து நக்கையே வெட்கம். யாருக்கு சொன்னது? இல்ல இல்ல, எப்பவுமே குழப்புறது, சகலத்தையும் குழப்புறது. ஒன்றுமே தெரியல. இந்த பிரசன்டேஷன் எப்படி செய்யறீங்க பண்ண சொல்லுங்க பாப்போம். அது என்ன செய்யுங்க வாசி.
உனக்கு என்ன சொல்ல உனக்கு நீ கதை, எங்கட கதை எங்களுக்கு தெரியும்.
அவருக்கு என்ன எனக்கு மரியாதைக்கு கதைக்கலாம் இல்ல, ஆனா நான் படிச்சவன்.
நீ
நான் கை நாட்டு இல்ல.
நாங்க என்ன கால்நாட்டா?
இல்ல இல்ல, சரி, நான் ஐயா கௌரவ அமைச்சர்,
கால்நாட்டா? தலைவர் சபையில என்ன சபையில
நான் என்ன வார்த்தைக்கு கொடுத்தா எல்லாரும் இங்க வந்து போற மாதிரி கதைச்சு பார்த்து நிக்கலாம். கள்ளர் முழு கள்ளர்கள் இவங்க தான் 15 வருஷம் இந்த வடக்கு மாநிலத்தை ஒழிச்சது. இல்லைன்னா உங்களை மாதிரி ஆக வாழ்க்கையில் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். நான் வாழ்க்கையில் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். உங்களுக்கு கள்ளர் வார் பர்மிட் எடுத்து கொடுக்கிறது, இந்த மீட்டிங் இப்படிப்பட்ட பாவம் எல்லாரும் இந்த சமூகம் அழிஞ்சு போகுது.
உங்களால வந்த உறுதிப்படுத்த உங்களுக்கு வந்து ஒரு ஆள்
இன்றைக்கு இன்றைக்கு இதுல இருந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வார் பர்மிட் எடுத்து
என்ன கொஞ்சம் நீங்க அதை சொல்லுங்க, உறுதிப்படுத்துங்க,
அடுத்தது
ஐயா வணக்கம்.
அடுத்தது
ஐயா கொஞ்சம் எங்க மக்கள் குரலுக்கு செவியோடுங்க.
உறுதிப்படுத்துங்க.
வார் பர்மிட் எடுத்தவர் நீங்க
ஐயா மக்கள் குரலுக்கு செவியோடுங்க.
வாக்குரிமை வேலைக்கு நீதிமன்றத்தை நாடி
நீங்கள் உங்களோட சண்டையை அங்கே வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகள், எங்களுக்கு எவ்வளவு தேவையோடு வந்திருக்கிறோம்.
நீதிமன்றத்துக்கு போயினான். ஆனா இந்த வார் கிளிநொச்சிக்கு வரையில போனாக்கள்.
ஐயா எம்பி மேல கொஞ்சம் சத்தத்தை குறையுங்கோ. ஏன்னா எங்களால நீங்க வந்தீங்க, நீங்க இங்க சண்டை பிடிக்க இல்லை. அதே நாங்கள் கடத்தொழிலாளர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அமைதியான உண்மையிலே.
ஐயா
சரியா?
ஐயா என்னடா நாங்கள் கடத்தொழிலாளர் மாவட்ட கூட்டுறவு சம்மேளனம் எங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் இந்த இந்திய இழுவை படகினால வந்து எங்களோட தொழிலாளிகளின் படகுகளும் மற்றது உபகரணங்களும் மற்ற எமது வளங்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த வெளியில
இதுவரை காலம் எங்களுக்கு எந்த ஒரு அதாவது தீர்வும் இல்லாமல் நிற்கிறோம். நாங்கள் இதுவரைக்கும் முன்னுக்கு போராட்டம் ஒன்று நடத்தினாங்க, அதுக்கு மகேரர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறோம்.
ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா. மைக்க
நீங்க இது போகல முதல்ல.
ஐயா, நீங்க சண்டை பிடிக்காம விஷயங்களை கதைச்சு ஆளுகளை சண்டை பிடிக்காங்க. இல்லாட்டி நீங்களும் கதைச்சு எங்களுடைய பிரச்சனையை கேட்டுட்டு நீங்க சண்டை பிடிக்கணும்.
அந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு பிறகு நீங்க பேசுங்க.
சரியா? அது சரி, நீங்க அடிபடுறீங்களா?
தயவுசெய்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், நாங்கள் இந்த பிரசன்டேஷனை பார்த்துட்டு
பார்த்துட்டு அப்புறம் சண்டை போடுவோம்.
மற்றது ஏற்கனவே கௌரவ தவிசாளர் சொன்னது போல இந்த சுற்றறிக்கையில தெளிவற்ற தன்மையும் இல்லை. தெளிவாக சுற்றறிக்கைகள் காலத்துக்கு காலம் வந்தபடியால மயக்க நிலைமை என்று சொல்வாங்க மேலே பிரதேச அறிவு இருக்கா? இல்ல. ஆனால் 15 டேஸுக்கு.